Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சு முடிக்கிற மாதிரியான சிம்பிளான ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, இது அப்படியே நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் மைதா மாவுலையும் பண்ணலாம். ஹெல்தியர் ஆப்ஷன் நீங்கள் கோதுமை மாவுலையும் செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைனா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு பிசைகிறத விட இன்னும் கொஞ்சம் மாவு இறுக்கமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு பார்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்ததும் கடைசியாக திரும்பவும் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் விட்டு இல்லைனா எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாவை வந்து ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணுற வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மட்டும் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு தேவையில்லை. பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா பார்க்கலாம். மாவு நல்லா ஊறுறதுக்குள்ளே இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கினது, ஒரு கால் கப் அளவு கொத்தமல்லியில் பொடிசாக கட் பண்ணது, உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு சாட் மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு எடுத்த மாவு வந்து திரும்பவும் நல்லா நம்ம இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா பெரிய பெரிய உருண்டையாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். நாலு இல்லை அஞ்சு அந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா அடியில் மாவு போட்டுக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாமல் கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட நல்லா ரெண்டு மடங்கு தடிமனாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறப்ப உங்களுக்கு பிரியாமல் வரும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு இதில் நம்ம பிசைஞ்சு எடுத்துருக்கிற இந்த ஆனியன் மிக்ஸை நம்ம வச்சுக்கலாம். எவ்வளோ உள்ள ஸ்டஃபிங் வைக்க முடியுதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு சைட்லேருந்து இந்த மாதிரி நல்லா வந்து இறுக்க பிடிச்சி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரோல் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பவும் கொஞ்சம் அடியில் மாவு போட்டுட்டு ஒரு சைடு கார்னரை வந்து நல்லா உள் பக்கமாக வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு சைடை மேலே வர மாதிரி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி திரும்பவும் கை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. திரும்ப நம்ம தேய்ச்சோன்னா தேய்க்கிறதுக்கு வராது. நல்லா கை வச்சு எந்த அளவுக்கு நல்லா தட்ட முடியுமோ தட்டி எடுத்துக்கோங்க. அதாவது உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங் வந்து நல்லா வெளியில் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம அந்த மசாலா தெரிகிற மாதிரி நல்லா அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்காக தோசை தவா சூடு பண்ணிவிட்டு நல்லா தவா சூடானதும் அடியில் கொஞ்சமாக லேசாக மட்டும் எண்ணெய் தடவி விட்டுட்டு நம்ம மேலே சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மேல் பக்கம் கொஞ்சமாக கலர் மாறி வந்ததும் திருப்பி போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து சுட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
திரும்பவும் திருப்பி போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் வந்து நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா முருகல் ஆகிற வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இன்னொன்று தயிரோடு டிப் பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.